ஐயோ, கேஸ் ஆஃப் பண்ண மறந்துட்டேயா, வீடு தீ பிடிச்சிட போது.
என்னடி ஆச்சு? நானும் பார்த்தேன்டி, அதான் தண்ணி பைப்பை திறந்து விட்டு வந்தேன். தீயெல்லாம் பிடிக்காது.
தண்ணியில வீடு மூழ்கி போச்சுன்னா என்னடா பண்ணுவ?
வீடெல்லாம் மூழ்காதடா, ஜன்னல் கதவெல்லாம் திறந்து வச்சிருக்கேன், தண்ணி வெளியே ஓடி போயிரும்.
அப்ப வீட்டுக்குள்ள திருடன் பூந்துட்டா?
திருடெல்லாம் போக முடியாதுடி, நாய் இருக்கு.
நாய திருடிட்டு போயிட்டா?
திருட முடியாதுடா, அதை மட்டும் ஒரு ரூம்ல போட்டு பூட்டி வச்சிருக்கேன்.
அதை எதுக்கே பூட்டி வச்ச?
இவனுக்காவது அறிவு வந்துச்சே.
கக்கா போச்சுன்னா என்ன பண்ணுவ?
குந்தாணி.
நீ சொன்னது தாண்டி சரி, இரு புடிச்சு வெளியில கட்டிட்டு வரேன்.
வெளியில கட்டாதயா, பாத்ரூம்ல வச்சு பூட்டு.
சரிடி.
ஏண்டி, உன் புருஷன் வீட்டுக்கு போய் ரூம திறக்கும் போது நாய் ஓடி போச்சுன்னா என்னடி பண்ணுவ?
என் புருஷன் வீட்டுக்கே போக மாட்டாரு, ஏன்னா வண்டி சாவி என்கிட்ட இருக்கு.
அப்ப சரி, இந்த புத்தி கெட்ட குடும்பத்தை புளிய மரத்துல கட்டி வச்சு அடிக்கணும்.
யோ, எனக்கு ஸ்பீக்கர் ஒண்ணு வாங்கி குடியா.